நடைபெறவிருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்கவிருக்கிறது என்பதை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார்கள். அதேபோல் எந்தெந்த தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அந்தந்த அந்த தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர் என்பதையும் மருத்துவர் ஐயா அவர்கள் நாளை அல்லது நாளை மறுநாள் அறிவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான ஒப்பந்தம் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் மருத்துவர் anbumani அவர்கள் தெரிவிப்பார்கள் என்று தெரிந்த பின்னாலே எந்தெந்த தொகுதியில் யார் யார் வேட்பாளர் என்பதை வெற்றி வாய்ப்பை எதிர்நோக்கி அறிவிக்க எந்தெந்த தொகுதி நமக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றன, அந்த தொகுதிகளில் யார் யார் வேட்பாளர் என்பதை நாளை அல்லது நாளை மறுநாள் ஐயா அவர்கள் அறிவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.